இன்றைக்கி நாலு ரெண்டு நாலில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாமா? எடா மோனே, எப்போ மாதிரி நம்ம நாலு மணிக்கு அலாரம் வச்சோம். பட் நம்ம எஞ்ச தினமும் நாலு அஞ்சு தான். எஞ்சோடனே பிரைவசி வேலைகள் அனைத்தையும் முடிச்சுட்டு நம்ம ஸ்க்ரீனில் எப்பவும் நம்ம மூஞ்ச காட்டுற மாதிரி ஒரு போஸ்டிங் கொடுத்து வீடியோ எடுத்தாச்சு. நான் நினச்சி போனது என்னமோ விஎஸ்எஸ் வரும்னு நினச்சி தான் போனேன். ஆனால் எனக்கு வந்தது என்னமோ எம்கேஆர் தான். எம்கேஆர் பஸ்ஸை பற்றி நான் சொல்கிற ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை, ஓகேங்களா? அது வந்து சும்மா ஒரு ஜென்ரலான ப்ரைவேட் பஸ் தான். அது வந்த நேரமும் என்னமோ தெரியல, எனக்கு கரெக்டாக ஒரு எஸ்சிடிசி இருந்துச்சு. அந்த பஸ்லேருந்து ரன்னிங்கில் இறங்கி அந்த எஸ்சிடிசியில் வேகமாக ஏறி நல்லா டிக்கெட் எடுத்து நல்லா ஒரு நாப்பை போட்டாச்சு. ஏன்னா சீட் நல்லா ஸ்பாஞ்ச் போல இருந்துச்சு. அப்புறம் டேரெக்டாக ஹாஸ்டலில் போய் நம்ம பசங்களை பிக்கப் பண்ணிட்டு இன்றைக்கி வரக்கு நேரம் ஆகிட்ட காரணத்தினால சாப்பிட்றது நம்மளால வீடியோ எடுக்க முடியல. காலேஜ் முடிஞ்சோன்னே டேரெக்டாக காலேஜ்லேருந்து அந்த ஃபோன் கடைக்கு ஒரு டூ கிலோமீட்டர் கார்டியோ போட்டு நான் போன கதை என்னமோ நடக்கல. அதனால் மனசு கஷ்டத்தோடய அப்படியே வந்துக்கிட்டே இருந்தேன், ஓகேங்களா? இதான் நம்ம அந்த ஃபோன் கடை பார்த்துக்கோங்க. அப்புறம் டேரெக்டாக நம்ம சார் கடையில் ஒரு பால் ப்ளஸ் முறுக்கையும் சாப்பிட்டாச்சு. ஏன்னா மதியானம் சாப்பாடே நமக்கு இதுதான், ஓகேங்களா? அப்புறம் டேரெக்டாக நம்ம பாளைய பஸ் ஸ்டாண்டுக்கு டேரெக்டாக ஒரு டூ கிலோமீட்டர் கார்டியோ போட்டாச்சு. நம்ம அகர்வால் ஆஸ்பத்திரிக்கு வேறு போக வேண்டியது. Because I drops காலி ஆகிட்டு, அது மட்டும் இல்லாமல் கண்ணாடியும் வேறு உடச்சிட்டேன். அதனால போய் கண்ணாடியும் மாற்றணும், ஐ ட்ராப்ஸும் வாங்கணுங்கிற காரணத்தினால அகர்வாலுக்கு போயாச்சு. அப்புறம் டேரெக்டாக ஹாஸ்டல் போயிட்டு தூத்துக்குடிக்கு பஸ் ஏறி வந்துட்டோம். நம்ம ஃப்ரெண்டு கால் பண்ணியிருந்தாங்க, எப்பவும் பேசுகிறவங்க. அதனால டேரெக்டாக அவங்க கம்யூனிகேஷன் பண்ணிட்டு அப்படியே நம்ம தூத்துக்குடி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். ஓகே, ஏதாவது டவுன் பஸ் சிக்குமான்னு பார்த்தேன், ஓகேங்களா? ஆறுமங்கலம் பஸ் சிக்கிச்சு. ரைட்டு, ஏறிட்டா கைப்பில் அப்படின்னு சொல்லிட்டு ஏறிட்டு மத்தியானம் சாப்பிடாத காரணத்தினால தயிர் ப்ளஸ் ஊறுகாய் நல்லா ஊறுத்தட்டு சோறு போட்டு நல்லா பிசைஞ்சு அடிச்சேன்னா வரா மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் இன்றைக்கி நம்ம ஃப்ரெண்டுக்கு சீக்கிரமாக பாய் சொல்லிட்டு டேரெக்டாக பத்து இருபத்தொம்போதுக்குலாம் நம்ம தூங்க வந்துட்டோம், ஓகேங்களா? அதனால் நாளைக்கு வீடியோ வந்தால் நாளைக்கு வந்து உங்களை பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.